அடடா, இந்த வியாதிகள் நம்ம நிம்மதியா வாழ விட மாட்டேங்குதா? தொப்பை குறையல, வயிறு பிரச்சனை, இருமல் தொல்லை, பல்வலி, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனா கவலைப்படாதீங்க. இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம வீட்லயே அற்புதமான தீர்வுகள் இருக்கு. உங்க பாட்டி வைத்தியம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த வீடியோல சொல்ல போற சில குறிப்புகள் உடனடி பலன் தரும். ஒரே வீடியோவில் 4 முக்கியமான உடல்நல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு தரும் எளிய வீட்டு வைத்தியங்கள் பத்தி பார்க்கலாம் வாங்க. தொப்பையை குறைப்பதற்கான ஒரு வீட்டு வைத்தியம். 2 பூண்டு பற்களையும் ஒரு சிறிய துண்டு இஞ்சியையும் எடுத்து உரலில் போட்டு கொரகொரப்பாக நசுக்கிக் கொள்ளவும். நசுக்கிய இஞ்சி பூண்டு விழுதை ஒரு கிண்ணத்தில் போட்டு அதனுடன் 2 தேக்கரண்டி தேன் சேர்க்கவும். இதை நன்கு கலந்து இரவு முழுவதும் ஊற வைக்கவும். மறுநாள் காலையில் பல் துலக்கியதும் வெறும் வயிற்றில் இந்த கலவையை சாப்பிட வேண்டும். கலவையை சாப்பிட்ட உடனேயே ஒரு டம்ளர் வெந்நீர் குடிக்க வேண்டும். இந்த முறையை 45 நாட்களுக்கு தொடர்ந்து பின்பற்றினால் தொப்பை கணிசமாக குறைந்துவிடும். இந்த ஒரு பானம் வயிற்று சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்குமா? ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒரு சிட்டிகை உப்பு, சில துளிகள் எலுமிச்சை சாறு மற்றும் சிறிதளவு சீரகப் பொடி சேர்த்து நன்கு கலந்து பருக வேண்டும். இந்த பானத்தை குடிப்பதன் மூலம் கடுமையான வாயு தொல்லை கட்டுப்படும். வயிற்றில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவும். மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் இது அல்சர் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யும். வயிற்றில் ஏற்படும் வாயு தொல்லைக்கு தீர்வு வேண்டுமா? 5 முதல் 10 பல் பூண்டை எடுத்து நல்லெண்ணெயில் வதக்கவும். வதக்கும் போது சிறிது கல்லுப்பை தூவவும். பூண்டு வதங்கியதும் தேவையான அளவு மிளகு தூளை சேர்த்து வதக்கவும். வாயு தொல்லை உள்ளவர்கள் ஒருவேளை உணவாக ஒரு பூண்டு பல் வீதம் கடித்து சிறிது தண்ணீர் குடித்து வரலாம். முழுமையான பசி ஏற்பட்ட பிறகுதான் உணவு சாப்பிட வேண்டும். தண்ணீர் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இவ்வாறு செய்வதால் வயிற்றில் உள்ள காற்று நீங்கி வயிறு இயல்பு நிலைக்கு வரும். பற்களை பாதுகாப்பதற்கான வீட்டு வைத்தியம். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கடுகு எண்ணெய் மற்றும் சிறிது எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்த்து நன்கு பேஸ்ட் மாதிரி கலக்கிக் கொள்ளவும். இந்த கலவையை விரலால் அல்லது பிரஷ் மூலம் பற்களில் தேய்த்து வந்தால் பற்கள் ஆடுவது நின்று பலமாகிவிடும். இதன் மூலம் பற்கள் தொடர்பான நோய்களும் வாய் தொடர்பான நோய்களும் நீங்கும். இருமலுக்கு உடனடி நிவாரணம் தரும் ஒரு வீட்டு வைத்தியம். ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கொண்டு அதை அடுப்பில் வைத்து உருக்க வேண்டும். நெய் உருகியதும் அதில் 4-5 கிராம்புகளை சேர்க்க வேண்டும். சின்ன கிராம்பாக இருந்தால் 4 முதல் 5 சேர்க்கலாம். பெரியதாக இருந்தால் 2 முதல் 3 போதும். கிராம்புகள் பொரிந்ததும் அடுப்பை அணைத்து கரண்டியை கீழே இறக்கி வைக்க வேண்டும். இந்த கலவை மிதமான சூட்டுக்கு வந்ததும் அதை ஒரு ஸ்பூனில் எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கடுமையான இருமலுக்கு இந்த முறை உடனடி நிவாரணம் அளிக்கும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.